வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, மே மாதம் பதினான்காம் தேதி. தலைப்பு: மூலமும் முடிவும். அன்பும் கருணையும் மகிழ்ச்சியும் நிறைவும் வேண்டுமானால் இறைநிலை உணர்வு எல்லோருக்கும் வரவேண்டும். சிறு குழந்தைகளுக்கு இந்த உணர்வு வருவது எளிதன்று என்பதால் சிலை வணக்கம் போன்ற சில முறைகள் அவசியம். ஆனால் பருவம் வந்த பின் புற வழிபாட்டிலிருந்து அக வழிபாட்டிற்கு மாற வேண்டும். அதாவது எல்லோருக்கும் அகத்தவம் எனும் கருதவச் சாதனை அவசியம் வேண்டும். அப்போதுதான் மனம் ஒரு சமநிலையிலே இருக்கவும் அறிவை உயர்நிலையிலே இயக்கவும் முடியும். இங்கேதான் மனம் அமைதி பெறும். எல்லையற்ற ஆற்றலுடைய பரம்பொருளே அறிவாக இருப்பதால் அது தனது முழுமையை நோக்கியே விரிவடைகிறது. அதனை எந்த பொருளிலும் எவ்வகையான புலன் இன்பத்திலும் எல்லை கட்டி நிறுத்திவிட முடியாது. போதும் என்ற நிறைவு நிலையை பெற முடியாது. பொருளில் இன்பத்தில் நிறுத்தினால் அவற்றில் நிலைக்காது. அதன் முழுமை நிலை இன்னதென்று தெரியாத போது, அதில் இணைப்பு கிடைக்காத போது, எந்த பொருளில் இன்பத்தில் அறிவை பொருத்தினாலும் அதுவே இன்னும் வேண்டும், மேலும் வேண்டும் என்று விட்டு விட்டு விரிந்து பேராசையாக அலைந்து கொண்டே இருக்கும். மேலும் பரநிலை உணர்வும் அதில் அடங்கி இணைந்து நிலை பெறும் பேறும் கிடைக்காத போது அறிவானது தான் தனது என்னும் தன்முனைப்பில் உணர்ச்சி வயமாகி புலன்கள் மூலமே அளவு முறை கடந்து செயல் புரிந்து துன்பங்களையும் சிக்கல்களையும் பெருக்கிக் கொள்ளும். தனது மூலமும் முடிவுமாக உள்ள இருப்பு நிலையை அறிவு உணர்ந்தால்தான் அதில் அடங்கி நிலைத்து நிறைவும் அமைதியும் பெறும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.